Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா பட்டா தொடர்புடைய ஒரு 4 மிக முக்கியமான ஆவணங்கள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சிட்டா, அடங்கல், FMB, a register அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்பதிவேடு, இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிலம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிலத்துக்கு முக்கியமான ஆவணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டா அப்படின்னே சொல்லலாம். அந்த பட்டாவை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய தொடர்புடைய வருவாய் ஆவணம் அப்படிங்கிறது ஒரு 4 இருக்குது. சிட்டா, அடங்கல், FMB, a register, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டாவை உறுதி செய்யவும் வேறு ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கிறதா என்று பரிசோதித்து நிலங்களை வாங்குவதற்கும் மிகவும் உதவியாக இருக்கும். மேற்படி 4 ஆவணங்களை பற்றியும் சரியான புரிதல்கள் இன்று வரை பொதுமக்களுக்கு இல்லை. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா சிட்டா. சிட்டா என்பது கிராம நிர்வாக கணக்கு புத்தகங்களில் ஒரு பதிவேடு. அதாவது கணக்கு புத்தக எண் 10, அந்த ரிஜிஸ்டரில் தான் இதை வந்து சிட்டாவை பராமரிப்பாங்க. இதில் யார் யாருக்கு எல்லாம் பட்டா கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ அதனுடைய விவரங்கள் தொகுக்கப்பட்டு இந்த பதிவேடு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது கணக்கு புத்தகம் 10, ரிஜிஸ்டர் 10, இது விஏஓ ஆஃபீஸில் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பதிவேடு மூலமாக யார் யாருக்கெல்லாம் அந்த கிராமத்தில் பட்டா கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விவரங்களும் பார்த்திங்கன்னா இந்த சிட்டாவில் இருக்கும். உதாரணமாக பள்ளிக்கூட ரேங்க் கார்டு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கும், அது வெளியே சுற்றி வரும் ஆவணம், அதுபோல் பட்டாவை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளிக்கூட லெட்ஜரில் அனைத்து மாணவர்களின் மதிப்பெண் தொகுத்து ஒரு பேரேடு போல் இருக்கும், அதுபோல தான் இந்த சிட்டா பதிவேடும். அதாவது கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட மொத்த டீட்டெயிலும் பார்த்தீங்க அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர் அந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும், ஓகேங்களா? அதுதான் சிட்டா அப்படிங்கிறது. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பட்டா வந்து வெளியில் சுற்றி வருவதால் போலி அச்சடிப்பு, நகல், கலர் ஜெராக்ஸு, இதன் மூலம் பார்த்தீங்கன்னா பட்டாக்களின் அளவுகள் மாற்றம், பட்டாதார் பெயர், தந்தை பெயர் மாற்றம் என நில அபகரிப்பாளர் செய்ய அதிக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பட்டாவு சம்மந்தமாக நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராட்லன் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதனால் சிட்டா அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பதிவேடாக கருதப்படுகிறது. கைக்கு வரும் பட்டாவை கிராம கணக்கில் இருக்கும் சிட்டா பதிவேட்டில் ஒப்பிட்டு சரிபார்த்து கொள்வதற்காக சிட்டா பதிவேடு இருக்கிறது. அதாவது வெளியில் சுற்றும் பட்டாவை சிட்டா கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது பட்டா ஆன்லைனில் பார்கோடுடன் வருவதால் பட்டாவை உறுதி செய்து கொள்ள முடியும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பட்டா அப்படிங்கிறது ஆன்லைன் மூலமாகவே வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அதையும் உறுதி செஞ்சிடலாம். சிட்டாவுடன் தற்போது ஆன்லைனில் கிடைக்கிறது. சிட்டாவோட இப்போது பட்டாவும் கிடைச்சிருது. கிரையப்பத்திரம் எப்படி ஒரிஜினலா என்று சோதிக்க ஈஸி போட்டு பார்க்கிறோமோ அதே போல தான் பார்த்திங்க அப்படின்னா பட்டா ஒரிஜினலா என்று சோதிக்க சிட்டாவை நம்ம பார்க்க வேண்டும். ஸோ இப்போ சிட்டாவை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சிட்டா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு, இது ஒரு பேஸ் ஆவணம் அப்படின்னே சொல்லலாம். பட்டாவில் ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னாலுமோ அல்லது பட்டா வந்து ஒரு போலியானதோ அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த சிட்டா அப்படிங்கிறது முக்கிய ஒரு ஆவணமாக திகழ்கிறது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடங்கல்.
அடங்கலும் சிட்டாவும் பார்த்திங்கன்னா ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு புரிதல் இருந்துகிட்டே இருக்குது. கிராம கணக்கில், அதாவது விஏஓ ஆஃபீஸில் இதை பராமரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பதிவேடு கணக்கு எண் 2 வந்து பராமரிக்கிறாங்க. கிராமத்தில் இருக்கிற எல்லா நிலங்களுக்கும் மேல் இருக்கிற பயிர்கள், செடிகள், மரங்கள் யார் பயிரிடுகிறார்கள், யார் அனுபவிக்கிறார்கள் என்ற விவரங்கள் பற்றி ஆண்டுதோறும் பதிவிட்டு எழுதி வைப்பார்கள். அதாவது ஒரு விவசாய நிலம் இருக்குது அப்படின்னா அந்த விவசாய நிலமோ அல்லது அதில் பயிரோ செடியோ மரங்கள் எது வேணாலும் இருக்கலாம். யார் பயிரிடுறாங்க, யார் வந்து அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா எத்தனை ஏக்கராவுக்கு பயிர் விளைச்சிருக்காங்க, அதில் என்ன பயிர் விளைச்சிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இந்த அடங்கல்ல இருக்கும். உதாரணமாக இடத்தின் பட்டா ஏ என்ற நபர் பெயரில் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் வெளியூரில் இருக்கிறார், ஆனால் அதில் பி என்பவர் பயிர் செய்கிறார் என்றால் அந்த ஆண்டு அடங்கலில் பி என்ற நபருடைய பெயர்தான் இருக்கும். நிலம் வாங்கும்போது அடங்கலை பார்ப்பதால் வேறு நபர் அதில் அனுபவம் கொண்டுள்ளாரா என தெரிந்து கொள்ள முடியும். அதாவது ஏ அப்படிங்கிற ஒரு நபர், அவருக்கு தான் வந்து நிலம் இருக்குது, விவசாய பூமி இருக்குது அப்படின்னா அவர் வந்து சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு பதிலாக பி அப்படிங்கிறவர் பயிர் செய்கிறாரு. குத்தகைக்கே ஒருத்தர் வந்து நிலத்தை ஓட்டுறாங்க அப்படின்னாலுமே அந்த குத்தகைக்கு ஓட்டுறவரோட பெயர் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆண்டு பதிவு செய்யும் போது வரும். சரிங்களா? ஸோ அடங்கல் ஆவணத்தை வைத்து தான் நிலவள வங்கி, மேலாண்மை கூட்டுறவு வங்கி மற்றும் பிற வங்கிகளின் விவசாய கடன், விவசாய நகைக்கடன், உரக்கடன் மற்றும் மானிய கடன்கள்லாம் இதை பார்த்து தான் இந்த அடங்கல் வச்சு தான் வழங்குவாங்க. ஸோ நீங்கள் எந்த லோனுக்கு போனீங்க அப்படின்னாலுமே பக்கத்தில் இருக்கிற கூட்டுறவு வங்கி, அதே மாதிரி நிலவள வங்கி, எல்டி பேங்க் அப்படின்னு சொல்லுவோம், இதுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அவங்க கேட்கறக்கூடியது அடங்கல் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வங்கியெல்லாம் பட்டாவை பார்த்துல அடங்கலை பார்த்து தான் பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொடுக்குறாங்க. அரசு புறம்போக்கு நிலங்களில் யார் பயிர் செய்தாலும் அடங்கலில் பயிர் செய்பவர் பெயர் குறித்து வருபவர். எதிர்காலத்தில் புறம்போக்கு நிலங்களை அனுபவிப்பதற்கு ஆவணமாக கூட அடங்கலை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்படி இடம் அரசுக்கு தேவையில்லாத பட்சத்தில் அனுபவிக்கின்ற நபருக்கு இலவச பட்டா பெற அடங்கல் உதவியாக இருக்கும். அதாவது ஒருத்தர் நார்மலாக ஒரு காலகாலமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த புறம்போக்கு இடமா இருந்தாலுமே அவங்க அடங்கல் எடுத்து வச்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளோ வருஷத்துக்கு அவங்க உபயோக அனுபவத்தில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு இலவசமாக பட்டா பெறத்துக்கான ஒரு உதவியாக கூட இருக்கலாம், கவர்மெண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில். சரிங்களா? அடுத்த பார்த்தீங்கன்னா a register, ஆ பதிவேடு. ஆ பதிவேடுங்கிறது ஒரு கிராமத்தோட முழு விஷயங்களையும் அதோட தன்மையும் தெரிந்து கொள்றதுக்கு இந்த பதிவேடு பயன்படுகிறது. இது கிராம கணக்கு புத்தகத்தில் 1வது பதிவேட்டில் இது வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பதிவேடு பார்த்திங்கன்னா ஆண்டுதோறுமா அல்லது அடிக்கடியாக மாற்றக்கூடிய ஆவணம் இது வந்து கிடையாது. இது ஒரு நீண்டகால பதிவேடு அப்படின்னு சொல்லலாம். a register அப்படிங்கிறது பெரும்பாலும் கிராமத்தை ஒட்டுமொத்தமாக நில அளவை செய்து ரீசர்வே செய்தார்கள் என்றால் அப்போது மட்டுமே ஆ பதிவேடு திருத்தப்படும் அல்லது மாற்றப்படும். அதாவது ஒரு கிராமத்தை முழு கிராமத்தையுமே ஒட்டுமொத்தமாக நில அளவை செய்யணும் அப்படின்னா, சர்வேயர் வச்சு நில அளவை செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் ரீசர்வே பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த a register அப்படிங்கிறது திருத்தப்படும் அல்லது ஏதாவது அப்டேஷன் மாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய a register பார்த்திங்கன்னா 1980லிருந்து 1987 வரை கிராம நிலங்களை நில அளவை செய்து புதிய சர்வே எண்கள் கொடுத்து உருவாக்கப்பட்டது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது அப்படிங்கிறாங்க. 1980லேருந்து 87 வரைக்கும். ஸோ அப்போ எடுத்த அந்த நில அளவை செய்த அந்த சர்வே எண் தான் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் இருக்குது. இப்போ ஏதாவது கரெக்ஷன் இந்த மாதிரி சேஞ்சஸ் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் தான் சேஞ்சஸ் பண்ணுவாங்க. அது ஒரு கிராமமாக டோட்டலாக பண்ணும்போது மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த a register அப்படிங்கிறது திருத்தி அமைக்கப்படும். இப்பொழுது நீங்கள் நிலம் வாங்க போனால் 1980 முதல் 1987 வரை சர்வே செய்யப்பட்ட காலத்தில் நிலத்தை அனுபவித்த உரிமையாளர் பெயர் ஏ பதிவேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனை வைத்து தற்போதைய உரிமையாளருக்கும் ஆ பதிவேட்டில் இருக்கும் உரிமையாளருக்கும் இடையே லிங்க் ஆவணங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதன் மூலம் நிலத்தில் பல சட்ட சிக்கல்களை தவிர்த்து விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேபோல் a register உருவாகும் காலத்திற்கு முன்பு அந்த இடத்திற்கு என்ன சர்வே எண் ஒரு நிலத்திற்கு இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் சர்வே சிக்கல்கள் ஏதாவது வந்தால் ஏ பதிவேட்டின் ஆ register மூலம் ஓரளவுக்கு அதனை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எப்போதும் இடம் வாங்கினாலும் அந்த நிலத்தினுடைய a register நகலை வைத்திருப்பது முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. a register இருந்தால் தான் பார்த்தீங்க அப்படின்னா 1980லேருந்து 87 வரைக்கும் அப்போ தான் பார்த்தீங்கன்னா நிலத்தை, அதாவது தமிழகத்தில் நிலத்தை வந்து அளந்தாங்க. நிலத்தை அளந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஸோ இந்த a register அப்படின்னு கொடுத்து அந்த கிராமத்தில் எத்தனை நிலம் இருக்குது, ஸோ அந்த நிலத்துக்கு எது எதெல்லாம் சர்வே நம்பர், என்ன சர்வே நம்பர் அப்படின்னு சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே பிரித்தது தான் பார்த்திங்கன்னா அது. ஓகேங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா FMB. FMB அப்படிங்கிறது ஒரு ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் அப்படின்னே சொல்லுவோம். புலப்பட புத்தகம். ஒரு கிராமத்தில் உள்ள அனைத்து நிலங்களையும் சர்வே எண் வாரியாக நில அளவைத்துறையினர் வரையறுக்கப்பட்ட புத்தகமாக போட்டு வைப்பார்கள். ஒவ்வொரு பக்கத்திற்கும் ஒரு சர்வே எண்ணின் வரைபடம் இருக்கும். இந்த புக்கில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒரு சர்வே எண் நம்பர் இருக்கும். நீங்கள் வாங்கும்போது நிலத்தின் சர்வே எண்களின் புலப்படம் நகல் நிச்சயம் உங்களிடம் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு நிலத்தை வாங்குறீங்கன்னா சர்வே எண்ணோட அந்த FMB map இருக்கணும். இப்படம் நீங்கள் வாங்கும் இடத்தை அளந்து பார்க்கும் பொழுது ஏதாவது பவுண்டரி, அதாவது அந்த எல்லைகள் சிக்கல்கள் பக்கத்து நிலத்துக்காரருடன் வந்த பொழுது இந்த நிலத்தில் சர்வே எண்கள் கற்கள் இல்லை என்ற போதும் இந்த FMB மிகமாக, அதாவது 4 பக்கம் நீங்கள் கல் போட்டிருப்பீங்க அந்த இடத்த வாங்கி, ஸோ பக்கத்தில் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னாலுமே அந்த கல்லே இல்லை அப்படின்னாலுமே அந்த அத்துக்கல்னு சொல்லுவோம், அது இல்லை அப்படின்னாலுமே இந்த FMB மேப்பை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு முக்கிய ஒரு ஆவணமாக கருதப்படுது. உதாரணமாக ஒரு நிலத்தோட சர்வே எண் 10 என்று வச்சோம் அப்படிங்கிற அதனுடைய பரப்பு 4 ஏக்கர் அப்படின்னா அதில் 1 ஏக்கர் வீதம் 4 பேருக்கு இருந்தால் அதோட உட்பிரிவு சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லுவோம். 10 1, 10 2, 10 3, 10 4 அப்படின்னு சர்வே நம்பரை அப்படியே உட்பிரிவு பண்ணிடுவோம் சப்டிவிஷனாக. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து அதை ஒரு ஏக்கராவை வீட்டு மனை போட்டு அவங்க கிரவுண்டாக வந்து விற்கிறாங்க, ஒரு 15 பேர்த்துக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மறுபடியும் சர்வேயர் எப்படி பிரிப்பார்னா 10 1A1, 10 1A2, 10 1A3 இந்த மாதிரி வந்து மறுபடியும் வந்து 15 உட்பிரிவுகளாக வந்து பிரிப்பாங்க. இதுவும் வந்து அந்த FMBயில் நமக்கு தெரிஞ்சிடும். நாம் விலை மதிப்புள்ள வீடு மனைகள் வாங்கும்போது நிச்சயம் நம் மனையின் படமும் சர்வே எண் புலப்படத்தில் இருக்கிறதா என்று பார்த்து வாங்க வேண்டும். சர்வே பிழை என்று ஒன்று இருக்கிறது. அதில் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்முடைய மனை அதில் உட்கார்ந்து விடக்கூடாது. வீட்டு மனைகள் வாங்கும்போது அதை பற்றி யாரும் பெரிய அளவு அலட்டிக்கொள்வதில்லை. கட்டடங்கள் கட்டும் பொழுதுதான் அவை பெரியதாக பிரச்சனை வருகிறது. எனவே நிலம் வாங்கும்போது FMBயையும் தங்கள் ஒரு முக்கிய ஆவணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்த இந்த 4 ஆவணங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாவோட சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸாக வந்து இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.